வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இந்த நிர்வாகத்தில் வந்து நமக்கு சில சமயங்களில் வந்து ஒரு சிக்கல் வரும். என்ன சிக்கல்னா, ஒன்றாக பயணித்து கொண்டிருக்க வேண்டிய இரண்டு முக்கியமான விஷயங்கள் வேறுபட்ட பாதையில் செல்ல துவங்கிவிடும். உதாரணமா, சட்டமும் நியாயமும் வேறு வேறு பாதையில் போச்சுன்னா அதுல வந்து கொஞ்சம் சிக்கல் வரும். அப்படிப்பட்ட ஒரு சிக்கல் வந்ததையும் அதை எப்படி தீர்த்து வச்சோம் அப்படிங்கிறத பற்றியும் சொல்றேன். நமக்கு இந்தியாவில் வந்து எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில் அப்படின்னு சொல்லி நிறைய எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில் இருக்கு. டெக்ஸ்டைல்ஸுக்குன்னு ஒன்று இருக்கு, எலக்ட்ரானிக்ஸுன்னு ஒன்று இருக்கு, இது மாதிரி நிறைய இருக்கு. அப்போது ஒரு எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சிலுக்கு வந்து வழக்கமாக இவங்களை டெபுடேஷனில் வந்து ஐஏஎஸ் அல்லது ஐஆர்எஸ் இந்த மாதிரி அதிகாரிகளை நம்ம அனுப்புவோம். அப்படிப்பட்ட ஒரு இதில் ஒரு பெண் அதிகாரி, ரொம்ப நேர்மையான ஒரு பெண் அதிகாரி, அவங்க டெபுடேஷனில் அங்கே இருந்தாங்க. அங்கே இருந்த அந்த காலகட்டத்தில் இருந்த சேர்மன் வந்து பல தவறுகள் செய்கிறவராக இருந்தாருன்னு சொல்லி அவங்க கண்டுபிடிச்சாங்க. இப்போ அந்த தவறை கண்டுபிடிச்சு எங்கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஒரு சரியில்லை, இந்த மாதிரி தவறு பண்ணுறாரு அப்படின்னு. இப்போ தவறு பண்ணாருன்னா தவறு நிரூபிக்கணும், அதுக்கு முன்னாடி நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அந்த எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சிலுக்கு ஆனுவலாக ஒவ்வொரு ஆண்டுக்கும் வந்து தலைவர் மற்றும் செயற்குழு உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு தேர்தல் நடக்கும். அந்த தேர்தல் நடக்கிற சமயத்தில் போட்டியிடுறவர் வந்து அந்த பொதுக்குழு உறுப்பினராக இருக்கணும், அந்த மெம்பர்ஷிப்பை ரினியூ பண்ணியிருக்கணும். இவங்க இவங்க பார்த்தாங்க, இவர் எப்படியும் அந்த மெம்பர்ஷிப்பை ரினியூ பண்ணுறதுக்கு மறந்துட்டார். இதை பயன்படுத்தி சட்டப்பூர்வமாக அந்த அம்மா என்ன செஞ்சிட்டாங்கன்னா, அந்த பெண் அதிகாரி வந்து இந்த தேர்தல் செல்லாது, ஏன்னா இவர் வந்து தேர்தல் நடக்கிற சமயத்துல இவர் வந்து உறுப்பினராகவே இல்லை இந்த எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில்ல அப்படின்னு சொல்லி அவரை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. டிஸ்மிஸ் பண்ண உடனே அவருக்கு கொதிச்சு போய், அவருக்கு அரசியல் செல்வாக்கு ரொம்ப உண்டு, அரசியல்வாதிகள்கிட்ட போய் சொன்னார். அவங்களாம் எங்கிட்ட கேட்டாங்க. நாங்கள் சொன்னோம், அவர் அந்த நேரத்தில் மெம்பர் இல்லைன்னா நாங்கள் என்ன சார் செய்ய முடியும், சட்டப்படி அந்த அதிகாரி செஞ்சது சரிதானே அப்படின்னு சொல்லி ரொம்ப நிம்மதி பெருமூச்சோடு இருந்தோம். ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாரு, கொஞ்ச நாளில் தகுடு திருத்தம்லாம் பண்ணி அவர் மெம்பராக இருந்த மாதிரியான ரெக்கார்ட், இர்ரெஃப்யூட்டபிள் ப்ரூஃப் கொண்டு வந்துட்டார். கொண்டு வந்துட்டு அந்த இதில் வந்து எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில் விதிமுறைகளில் இன்னொன்று என்னன்னா, அந்த ப்ரொமோஷன் கவுன்சிலுடைய எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி வந்து இவங்க சிஇஓவாக இருக்கிறது எங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்னா அவங்கள சிஇஓ பதவியிலிருந்து தூக்கிடணும். உடனடியாக இவர் பழிவாங்குற நடவடிக்கையா இவங்களை வந்து சிஇஓ பதவியிலிருந்து தூக்கணும்னு சொல்லி இது ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி எங்களுக்கு அனுப்பி வச்சிட்டாங்க. இப்போ சட்டப்படி நாங்கள் அந்த பெண் அதிகாரியை அங்கிருந்து மாறுதல் பண்ணிடணும். நியாயப்படின்னு பார்த்தா அது தப்பு. அப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணோம், அவர் அந்த பெண் அதிகாரியுடைய கணவரும் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் அந்நேரம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். இன்னும் பெர்சனல் டிபார்ட்மெண்ட்லேயே ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் அவர். அப்போ அவர், நான் பெர்சனல் டிபார்ட்மெண்ட்டில் முத இவருக்கு அமைச்சருக்கு தனிச் செயலராக இருந்தேன்.
அப்போ அவர் என்கிட்ட வந்து சொன்னார், என்ன சார் இது மாதிரி என் ஒய்ஃப் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க, என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் சொன்னேன், ஒரு தப்பும் பண்ணல, ஆனால் சட்டப்படி அவங்க போக வேண்டியதுதான் சார், இது நியாயமாக இருக்கா அப்படின்னாரு. உடனே நான் நியாயமாக இல்லை, ஆனால் நான் சட்டத்தை தான் ஃபாலோ பண்ண முடியும் சார். இது இது எந்த விதத்தில் நியாயம் சார், இப்போ ரொம்ப டிஸ்கரேஜ்டு ஆயிடுவாங்கல்ல, அதை பற்றி நான் ஒன்றும் சொல்ல முடியாதுப்பா, இப்போ அவங்க டிரான்ஸ்ஃபர் ஆகி தான் போகணும் அப்படின்னு அவர் என் மேலே கொஞ்சம் வருத்தத்தோடு அந்த இடத்த விட்டு போனார். அப்புறம் அவங்களுக்கு வந்து நாங்கள் இன்னொரு போஸ்டிங் கொடுக்கணும். அந்த இன்னொரு போஸ்டிங் என்ன கொடுத்தோம்னா, இந்த எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில் வந்து டெக்ஸ்டைல் மினிஸ்ட்ரி கீழே வந்தது. நாங்கள் கொடுத்த போஸ்டிங் எங்கே கொடுத்தோம், டெக்ஸ்டைல் மினிஸ்ட்ரியிலேயே அந்த அம்மா வந்து டைரக்டராக போஸ்டிங் மாற்றணும். இப்போ இது வரைக்கும் அந்த சேர்மனுக்கு கீழே சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக இவங்க வேலை பார்த்தாங்க. இப்போ அவங்க உட்கார்ந்துருக்கிற டெஸ்க்கு தான் அந்த எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சிலை வந்து அமைச்சரவையிலிருந்து கண்ட்ரோல் பண்ணுறது, சூப்பர்வைஸ் பண்ணுறது. இந்த போஸ்டிங்கில் போட்ட உடனே அவர் உடனடியாக அரண்டு போய், இவங்களை நான் சொல்லிட்டேன் உடனடியாக ஜாயின் பண்ணிருங்கன்னு. ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அவர் உடனடியாக அரண்டு போய் பெரிய பெரிய தலைவர்கள்ட்ட எல்லாம் போய் இந்த மாதிரி பாருங்க வேணும்னே போடுறாங்க, என்னைய பழி வாங்குறதுக்குன்னு போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். எங்களுக்கும் கால் வந்தது. மினிஸ்டர் மினிஸ்டர் நானும் ஏற்கனவே பேசியிருந்தோம். எங்களுக்கும் கால் வந்தது. மினிஸ்டர் வந்து அவங்ககிட்ட எல்லாம் என்ன சொன்னார், ஏன்னா அரசியல்வாதி வந்து இன்னொரு அரசியல்வாதியை தேவையில்லாமல் பகைச்சிக்க மாட்டாங்க. அப்போ மினிஸ்டர் என்ன சொன்னார், நீங்கள் கொஞ்சம் முன்னாடி சொல்லியிருந்தா நான் வந்து அந்த போஸ்டிங்கை நிப்பாட்டியிருப்பேனே, போஸ்டிங்கில் சேர்ந்ததுக்கப்புறம் ஒன்றும் செய்ய முடியல, சரி பரவாயில்ல விடுங்க இன்னொன்று பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிட்டாரு. அப்புறம் அந்த பெண்ணுடைய கணவர், அவரும் ஒரு ஐஏஎஸ் அதிகாரின்னு சொன்னேன், அவர் என்கிட்ட ரொம்ப நன்றி அறிதலோடு வந்தார். வந்து சார் இவ்வளவு தூரத்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, ஒரு நியாயத்தை நிலைநாட்டியிருக்கீங்க, என்கிட்ட ஒரு வாரத்தை முதல்ல சொல்லியிருக்கலாம்லன்னாரு. அதனால சொன்னேன்னா சந்தோஷத்துல யார்ட்டையாவது சொல்லுவீங்க, நீங்க யார்கிட்ட சொல்றீங்களோ அவங்க வாய் சும்மா இருக்குமான்னு எனக்கு தெரியாது. போஸ்டிங் போறதுக்கு போடுறதுக்கு முன்னாடியே இந்த விஷயம் வெளியில கசிஞ்சிருச்சுன்னா அந்த போஸ்டிங்கே போட விடாம அவர் அரசியல் செல்வாக்க வச்சு நிப்பாட்டிடுவாரு. அதனால போஸ்டிங் போட்டு ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் அவர் என்ன செஞ்சாலும் ஒன்றும் செய்ய முடியாது, நம்ம வந்து உறுதியான நிலைப்பாடு எடுக்க முடியும். அந்த காரணத்தினால தான் இதுல வந்து அந்த போஸ்டிங்கை பத்தி ஒன்றும் சொல்லாமலே இருந்தேன். இதுல எங்களுக்கு ரொம்ப திருப்தி. அதாவது சட்டமும் நியாயமும் தற்காலிகமாக வேறுபட்டு நின்றால் கூட சட்டத்தை நியாயத்தின் அதிகாரத்திற்கு கீழ் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இன்னொரு நாள் பார்ப்போம். வணக்கம்.